சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
ஐயா உண்டு. akilathirattuammanai உண்மை உருவில். ஏன் இதற்கு உண்மை உருவில் என்று பெயரிடப்பட்டது என்றால், இதில் முழுமையாக அவதாரம் சொல்லப்படுகிறது. அவதாரம் என்று சொல்லும்போது திருமாலின் அவதாரங்கள் வரிசையாக சொல்லப்படுகிறது. அதில் கிருஷ்ணர் அவதாரத்திற்கு பின்பு vaikundar அவதாரத்தை தெளிவாக சொல்லப்படுகிறது. நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணமெல்லாம் ஆச்சு, கலியுகம் அழியலாச்சு, பூரண வேத நூலும் புராண முன் ஆகமும் சாரமும் கெட்டு போச்சு, சதாசிவம் வைகுண்டமாச்சு. சிவனும் திருமாலும் மறைபொருளாக பிரம்மாவும் இணைந்து vaikundar என்ற ஒரு அவதாரத்தை கடலுக்குள் எப்படி நிகழ்த்தினார் என்பதை தெளிவாக சொல்கிறது தான் உண்மை உருவில் என்பதன் சாராம்சம். இந்த akilathirattu சொல்லப்படுகின்ற கதை வந்து mahavishnu மகாலட்சுமியிடம் சொன்ன ஒரு கதை. தன் அவதார நிலையும் சொல்லி உலகம் தோன்றிய முதல் அழிவு வரைக்கும் சொல்லி அதன் பின்பு தோன்றிய தர்மயுகம், அதில் யாரெல்லாம் வாழ்வார்கள் என்ற தெய்வீக ரகசியத்தை சொல்வதுதான் akilathirattuammanai. இது ஒரு மானிட குலத்திற்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஒரு விஞ்ஞானத்தை நாம் விஞ்ஞானம் கொண்டு அறிந்து கொள்ளலாம், ஜோதிடத்தை ஜோதிடம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஆனால் மேலோகத்தில் இருப்பது என்ன, எப்படி பிறப்புகள் நடைபெறுகிறது என்ற ரகசியத்தை சொல்கின்றது தேவர்கள் வாயில் மூலமாக தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தேவர்கள் மூலமாக அறிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு நூல் தான் akilathirattuammanai. நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த akilathirattuammanai உண்மை உருவில் என்பது பல வருடங்களாக ஓலைச்சுவடியில் இருக்கப்பட்டது. அதன் பின்பு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதலாக புத்தக வடிவில் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பு அதை படித்து பார்க்கும் பொழுது பலவிதமான அதிசயமும் அற்புதமும் அதில் இருப்பதை கண்டு ஆச்சரியம். இதற்கு முன்பு இருக்கின்ற அகிலத்திரட்டில் இல்லாத விஷயங்கள் இதில் இருக்கிறது. எனவே இது அந்த கிளாரிட்டி, நாரணர் வைகுண்டமாகி என்கிற கிளாரிட்டி அவதார பகுதி இருப்பதால் உலகம் முடிவாகி அதன் பின்பு தர்மயுகம் தோன்றும் பொழுது பொன்மேனி கூடு என்ற புது கதாபாத்திரத்திற்கு கொடுக்கின்ற மரியாதையை சொல்வதால் இதனுடைய கிளாரிட்டி அதிகமாக இருப்பதால் இதில் இதை நாம் உண்மை உருவில் என்று சொல்கிறோம்.
பூலோகம் உள்ளளவு பொய்யருகி மெய்வாழ என்ற வாசகத்துக்கு ஏற்ப இனிமேல் பொய் அருகி மெய்வாழும். நமக்கு உறுதுணையாக ஐயா நாராயணரும் அம்மை உமைவளும் நமக்கு அருள் புரிவார்கள். இதை மெய்யென்று நம்பியவர்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ண வாழ்வு கிடைக்கும். இது பலருக்கு சென்றடைய வேண்டும் என்று நம்புகின்றவர்கள், விரும்புகின்றவர்கள் நிச்சயமாக ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவதார கதை தொடர்ந்து இந்த சாணான் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். வரும் ஐயா.